நான் மேல சொல்லி சொல்லிவுனேன் இந்த பூச்சி எல்லாம் காட்டாதீங்க. உங்களோட மேலிடம் எனக்கு இப்ப ரொம்ப பழக்கம் அந்த பொண்ண வரக்னேனா அது என் பர்சனல் மேட்டர். பத்திரிக்கைல என்ன மட்டும் எழுதுறான். எல்லார பத்திதான் எழுதுறான். பத்திரிக்கையில பேர் வந்தாதான் சார் பெரிய மனுஷன். நீங்க சும்மா இருங்க. ஏம் பிரச்சனை நான் பாத்துக்கிறேன் இந்த பா பத்திரிக்கை வரைக்கும் சப்போர்ட் டேட்றியா? நான் டேடல. அவங்களா எழுதினா அது என்னப்பா? दोबारा நான் அரசியல்ல முன்னுக்கு வரத நீயோ

அந்த கள்ளச்சாராயத்துக்கு இருக்கிற இதயம் இந்த கதர் சட்டைக்கு இல்லையே என்ன பேசுற ஒரு கடத்தல் பயல இருக்கட்டும் நீங்க மட்டும் என்ன யோகியம் நீங்க குடிக்கல லஞ்சம் வாங்கல நம்பர் உங்களை கால வாரி விடல இதெல்லாம் விட கடத்தல் எவ்வளவோ மேல் ஒரு கடத்தல்காரன் தான் கண்ணியமான மனுஷனா நடந்துகிட்டா இதுல அவரை பாராட்டுறதுல தப்பு என்ன இருக்கு ஓட்டு வாங்கி பதவிக்கு வந்ததுக்கு அப்புறம் நாட்டு மக்களை மறக்கிற மாதிரி நீங்களும் உங்க உறவு சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் அரசியல் மாதிரி ஆக்கிட்டீங்க இப்போ என்னையும் கொடுத்து ஒரு பிள்ளைய தகப்ப யாருக்கு அங்கிள் இல்ல பெரிய எம்எல்ஏ அம்மா நடந்த கதையே இது வரைக்கும் யார்கிட்டயே சொல்லல அரசியல் பரிசுத்தமானவர்னு நீங்க தைரியமாவே நடமாடலாம் உங்க இமேஜுக்கு எந்த வித களங்கமும் ஏற்படாதே அம்மா இ ப uncle உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு என் வாழ்க்கையில நடந்த ஜோக் அப்பா நீ சிரிக்கணுமே ஏன் சிரிக்கல எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு காலத்தில் சிரிச்சுட்டேன் வாங்க எப்பெல்லாம் கரெக்டாக வந்துடுறேங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஐயோ மழை வருது

இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டான்னா இங்க இருக்கிற மற்ற பெண்கள்லாம் தப்பு பண்ண மாட்டாங்களாமா உன் கதைய அவங்க ஒரு பாவமா எடுத்துக்கிட்டா பரவாயில்ல ஒரு பாதையா எடுத்துக்கிட்டாங்கன்னா இத்தனை வருஷமா புனிதமா வளர்த்த இந்த ஸ்தாபனத்தோட பேரு என்னம்மா ஆகும் மோகன் ராதாவை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதம் தானே ஜாதி குலம் எல்லாம் நான் பார்க்க விரும்பல உங்க ரெண்டு பேருக்கும் நானே சாட்சியா இருந்து பதிவு திருமணத்தை நடத்தி வைக்கிறேன் என்ன சொல்றேன் நிச்சயமா நான் ராதாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஆனா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணிக்கிறேன் இப்பதான் அரசியல் இளைஞர் அணி தலைவனா அடி எடுத்து வச்சிருக்கேன் காதல் கல்யாணம் அப்படி இப்படின்னு போயிட்டா அது எனக்கு ஒரு கெட்ட பேரை தான் உண்டாக்கணும் ஒரு நல்ல இமேஜ் ஏற்படுத்தாது ரெண்டு மூணு போராட்டத்துல கலந்துட்டா போதும் பாலிடிக்ஸ்ல ஒரு பெரிய இடத்தை பிடிச்சிருவேன் அரசியல் போராட்டத்தை பத்தி பெருசா சொல்றீங்க காதலிச்சு உன் குழந்தைய சுமந்துட்டு இருக்காளே அந்த பெண்ணுடைய வாழ்க்கை போராட்டம் என்னப்பா அருது இப்ப எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களே குழந்தை வேணாம்னு கருவை கலைச்சிடுறாங்க நாங்க ரெண்டு பேரும் வெறும் காதல் தானே பண்ணிக்கிட்டோம் அந்த கருவை என்ன வார்த்தைப்பா சொல்லிட்டேன் குப்பையா தூக்கி எறியறதுக்கு குழந்தைப்பா குழந்தை ஒரு ஜீவனை கொலை செய்யறதாக ஒரு ஃபாதர் கிட்டேயே சொல்றீங்க நீயே இவங்கிட்ட பேசிக்கம்மா

என்னமோ அழுக்கு துடைக்கிற மாதிரி குழந்தையை அழிச்சிடலாம்னு சொல்றீங்களே அது உங்க உயிர் இல்ல நம்ம அன்பு அடையாளம் இல்ல நம்ம காதலுக்கு சாட்சி இல்ல மோகன் நல்லா யோசிச்சு பாருங்க அப்பா அம்மானு நம்மள நம்பிக்கையோட கூப்பிட போறப்பு இல்ல இல்ல இந்த மாரு மேட பிரசங்கம் எனக்கும் தெரியும் என் பேச்ச மதிச்சு குழந்தை அழிக்கறதா தான் கூடவா இல்ல இல்லன்னா என்ன மதிக்காதவளைய மனைவியா மதிக்கன தயாரா வா ரவி சார் அவசரமா வர ஒரு பொண்ணுக்கு நான் உதவி செய்யலேன்னு எதிர்க்கட்சி பத்திரிகை எல்லாம் எழுத வச்சு பொதுமக்கள்ட்ட என் பேரை ரொம்ப கெடுத்து வச்சுட்டா அந்த சாம்ராஜ் இதனால ஆளுங்கட்சி காரங்களுக்கு எல்லாம் என் மேல ரொம்ப ஆத்திரம் இந்த பாரு உன் இளைஞரணி இப்ப உடனே ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்கணும் பிரச்சனையே இல்லாம எந்த போராட்டத்தை சார் ஆரம்பிக்கிறது பிரச்சனையை நான் தர்றேன் சாராய கடை பிராந்தி கடை மறியல் சார் ஆளுங்கட்சி லைசென்ஸ் கொடுத்து தானே அத்தனை இடத்துலயும் கடை வச்சிருக்காங்க எப்படி சார் மறியல் நடத்துறது ஆளுங்கட்சியே எதிர்த்திருப்பா தப்பே இல்ல

ஏற்கனவே மந்திரி கிட்ட தம்பி உனக்காக பேசியாச்சு நாளைக்கு உனக்கு அப்பார்ட்மெண்ட் ஆர்டர் வந்துடும் முதல்ல இந்த வேலையை வெற்றிகரமா போராட்டத்தை நடத்திடுறேன் நடத்து ப்ளீஸ் பிளீஸ் பிளீஸ் தயவுசெய்து இந்த கலாச்சாரம் நிறுத்திட்டு எவ்வளவு பணம் இது

என்ன குச்சிடாத நான் படத்தை திருப்பி தந்தா முன்னாடி சார் பாட்டிலேயே இறந்துட்டான்